ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜீவ செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து 9 கிரகத்தோட அணுக்கிரகங்கள் கண்டிப்பாக தேவை. ஏன் அப்படின்னாச்சுன்னா 9 ஓட்டை அப்படிங்கிற உருவத்தில் தான் நம்மளை வந்து இறைவன் வந்து படைச்சிருக்கிறான். அப்போ அந்த 9 ஓட்டைகளையும் வந்து 9 கிரகங்களோட ஆதிக்கம் இருக்கிறது. எப்போ வந்து ஒரு கிரகம் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து கெட்டு போயிருக்கிறதோ அதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம உடம்புல வந்து நோயோ பிரச்சனையோ ஏதோ ஒன்று உருவாகும். நல்ல கிரகங்கள் வலுவாக இருக்கும்போது பாருங்கள், அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட நோய் நம்மளுக்கு வராது. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, சூரிய பகவான் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து தலைவலி இருக்கிறது, இதயத்தில் வந்து பிரச்சனை இருக்கிறது, தலையில் அடிபடுவது, இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னாச்சுன்னா சூரிய பகவான் அப்படின்னாச்சுன்னா இதயத்தை குறிக்கிற கிரகம், சரிங்களா? அடுத்து வந்து தலையை குறிக்கிற கிரகமும் அவர் தான். மூளைன்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே இது அந்த மூளை ஓடுலாம் இருக்கு சொல்கிறோம்ல, தலைப்பகுதி குறிக்கிற இடமே அந்த சூரிய பகவான் தான். அப்போ சூரிய பகவான் ஆதிக்கம் கெட்டவங்க என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி வந்து தலையில் அடிபடுவது, இதயத்தில் பிரச்சனை, இதயத்தில் சர்ஜரியெல்லாம் பண்ணுறாங்களே இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி, இது எல்லாமே அவங்களுக்கு தான் இருக்கும். அப்போ 9 கிரகங்களும் வந்து நம்ம ஜாதகத்தில் வந்து சம அளவு, ஒன்று ஏற்றி இறக்கம் இல்லாமல் சம அளவோடு இருந்தாலே நமக்கு வந்து உடம்புல வந்து தேக ஆரோக்கியத்துலேருந்து எல்லாமே நார்மலாக இருக்கும். வருமானம் பொருளாதாரம் ஒரு சீராக போயிட்டுருக்கும். திடீர்னு உயரவும் மாட்டோம், திடீர்னு தாழவும் மாட்டோம். நார்மலாக அந்த உலகத்தில் எதுக்கு பிறந்தமோ அதை அப்படியே கரெக்டாக அனுபவிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து வாழ்க்கையில் வந்து சடனாக உச்சிக்கு வருவாங்க, சடனாக கீழே வந்துடுவாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து வலுவாக இருக்கும், உச்சி கூட்டு போகும். அடுத்த கிரகம் வந்து வலு குறைவாக இருக்கும், அதில் பாதாளத்தை கூட்டு வந்துடும். அப்போ நம்மளுக்கு வந்து 9 கிரகங்களும் கண்டிப்பாக தேவை. அப்போ ஒரு வீடுன்னு எடுத்தாலும் சரி, ஒரு உடம்புன்னு எடுத்தாலும் சரி, உங்களுடைய உடம்பு சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த உடம்புலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 9 கிரகங்களும் வந்து தனித்தனியாக தனித்தனியாக வந்து ஒரு ஆதிக்கம் பெற்றிருக்கும். இப்போ மூக்குன்னு எடுத்தீங்கன்னா குரு, வாயின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த வாய் அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது ராகு, உள்ள பல்லு கணக்கு பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா அது செவ்வாய், நாக்கு புதன், சரிங்களா? இந்த தாடை சொல்கிறோம்ல இது வந்து சனி, கண்ணை வந்து சுக்கிரன், கண்ணு வந்து வலது கண்ணு வந்து சூரியன், இடது கண்ணு வந்து சந்திரன், நெத்தி வந்து புதன். அப்போ பாருங்கள், இந்த முகத்துக்குள்ளே வந்து 9 கிரகம் வந்தாச்சு, சரிங்களா? இதில் செவ்வாய் எங்கே, செவ்வாய் அப்படிங்கிற பல்லு, மீசை முடி சொல்கிறோம்ல, இதுவும் செவ்வாய் தான். அப்போ காது புதன், புரியுங்களா? தலை முடி இது கேது. அப்போ 9 கிரகங்களுமே வந்து முகத்துக்குள்ளே வந்துட்டு, இதே மாதிரி நம்ம உடம்புல வந்து ஒவ்வொரு பார்ட்லேயும் கனெக்ட் பண்ணால் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கிரகம் வேலை செஞ்சுட்டே இருக்கும். அப்போது அந்த கிரகங்கள் வந்து எந்த கிரகம் வந்து வலு குறைவாக இருக்கோ அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட உடல் ரீதியான ஒரு பாகத்தில் வந்து ஒரு குறைபாடு இருக்கும். சில பேர் சாதத்தில் வந்து குரு பகவான் கெட்டு போயிருப்பார். கெட்டு போயிருந்தால் நல்லா செக் பண்ணி பாருங்கள், மூக்கில் பிரச்சனை இருக்கும், மூக்கு வந்து கிழிஞ்சிருக்கும், மூக்கில் அடிபட்டிருக்கும், மூக்கு வந்து கிழிஞ்சு மூக்கு வந்து பார்க்க அசிங்கமாக இருக்கும், இதெல்லாம் இருக்கும். குரு வலுவாக இருக்கிறார், மூக்கு பார்த்தாலே அழகாக இருக்கும். சூரியன் வலுவாக இருந்தால் கண்ணை பார்த்தா அழகாக இருக்கும், புரியுதுங்களா? சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிறார், கண்ணை புசு புசுன்னு இட்லி குஷ்பு கண்ணை மாதிரி சொல்லுவாங்களா, இட்லி கண்ணை மாதிரி அப்படி புசு புசுன்னு இருக்கும், தேகமாக இருக்கும், பார்த்தா பளிச்சுன்னு இருக்கும், அழகாக இருக்கும். சனி பகவான் கெட்டு போயிருக்கவங்களுக்கு வந்து இந்த தாடையில் வந்து வெட்டு விழும்.
புதன் பகவான் கெட்டு போயிருந்தால் நெத்தியில் வந்து ஒரு வெட்டு விழும். இதெல்லாம் இந்த கண் இமை, இது வந்து இப்படி ஒவ்வொன்றும் தனித்தனியாக எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்போது நம்ம 9 கிரகமே வந்து நம்மளுக்கு சாதகமாக இருக்கும்பொழுது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து நம்மளுக்கு நார்மலாக வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஹோம் தியேட்டர் வச்சு பாட்டு கேட்குறோம். எல்லா விஷயமே வந்து நம்மளுக்கு வந்து ஏற்றி இறக்கி ஒரு சப்பூப்பர்னா சப்பூப்பர் ஃபுல்லாக சவுண்டு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஒரு நார்மல் எல்லாமே ஒரு நார்மலாக இருக்கும்போது கேட்க எப்படி ஒரு சாங்ஸ் கேட்க இனிமையாக இருக்கோ, அதுபோல் நம்ம உடம்புல இருக்கிற அந்த கிரகங்கள் வந்து நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் வந்து எல்லாம் சம அளவில் இருந்துச்சு அப்படின்னாச்சுன்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு வித இனிமையான வாழ்க்கையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்தாலும் அது ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரி கட்டி அழகாக வர்றதுக்கு உண்டான யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, இப்போ வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான விஷயத்த சொல்கிறேன். இந்த விஷயத்தை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கலாம். வெளியே போய் தான் செய்யணும் அப்படிங்கிறத வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளே வந்து எந்தெந்த விஷயத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக செயல்படும் அப்படின்னு சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? எப்போவுமே வந்து சரி, ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் வந்து வலுவு இல்லாமல் இருக்கிறாருன்னு வைங்களாம். சூரிய பகவான் வலு இல்லாமல் இருக்கிறார். நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டுக்குள்ளே வந்து உங்கள் வீடு மொட்டை மாடி இருக்கா, அது மொட்டை மாடி சுத்தமாக வச்சுக்கோங்க. இது ஒரு விஷயம். அடுத்து வந்து வீட்டோட கிழக்கு பகுதி ஜன்னல் இருக்குல்ல, ஜன்னலை ஓப்பன் பண்ணி வைங்க. இது வந்து நீங்கள் ரெகுலராக செஞ்சுட்டுங்க. வீட்டில் வந்து கடிகாரங்களை ஓடாமல் இருந்தால் அந்த கடிகாரத்தை வந்து சரியான டைம் வச்சு ஓட வைங்க. சரிங்களா? நீங்கள் திரும்ப வந்து சன்ரைஸ் பார்த்துக்கிட்டே இருங்க. சன்ரைஸ் காப்பி குடிங்க, சன்ரைஸ் பாருங்கள், இது சிறப்பு. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் பில் சொல்கிறோம்ல, அந்த பில் வந்து பெண்டிங் இல்லாமல், அதாவது ஒரு ஃபைன் போடாத அளவுக்கு கட்டிட்டு வாங்க. அடிக்கடி அடிக்கடி வந்து இபி ஆஃபீஸுக்கு போய் நீங்கள் கரண்ட் பில்லு கட்டிட்டு வாங்க. இப்படி செஞ்சுட்டு இருந்தாலே உங்களுக்கு வந்து சூரியன் வந்து உங்களுக்கு ஓரளவு வலுவாக ஆக்கிவிடுவார். சரிங்களா? அடுத்து வந்து செவ்வாய் பகவான், சாரி சந்திர பகவான். சந்திர பகவான் உங்களுக்கு ஜாதகத்தில் வலு இல்லாமல் இருக்கிறாருன்னா உங்கள் ராசியே வலு இல்லாமல் இருக்குன்னு அர்த்தம். நம்மளுக்கே வந்து தேகத்தில் வந்து ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உங்களுக்கு தண்ணி இருக்குல்ல, தண்ணி குடிக்கிற தண்ணியை வந்து எப்போவுமே வந்து கெட்டு போகாமல் பார்த்துக்குங்க. தண்ணி தொட்டி இருக்குது, தண்ணி தொட்டியில் வந்து குப்பை இல்லாமல் பார்த்துக்குங்க. தண்ணியை வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ணாதுங்க. உணவுகளை வந்து வேஸ்ட் பண்ணாதுங்க. உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களை வந்து வீட்டில் கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைங்க. அதாவது சமையலுக்கு உண்டான பொருட்களை வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கி வைங்க. மளிகை சாமான பொருட்கள் சொல்கிறோம்னா இது அதிகமாக வாங்கி வைங்க. தண்ணீர் நிறையா குடிங்க. இது எல்லாமே வந்து வந்து சந்திர பகவானை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அப்படியே இயக்கிறது. அப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து மேற்கு பகுதியில் இருக்கிற ஜன்னல் இருக்குல்ல, அந்த ஜன்னலை வந்து எப்பவும் ஓப்பனில் வைங்க. அந்த ஜன்னலில் வந்து காற்று வாங்குறது, ஓப்பனாக வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து சந்திர பகவானை வலுப்படுத்தி கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து வலுவாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஜன்னல், உங்கள் வீட்டில் வந்து சமையல் அறை இருக்குதுல்ல, சமையல் அறையில் இருக்கிற அந்த ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கலாம். அடுத்து வந்து பெட்ரூமில் ஜன்னல் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் மறக்காமல் ஓப்பன் பண்ணி வைக்கணும். இது வந்து செவ்வாய் பகவானுக்கு உண்டான விஷயம். அடுத்து வந்து தேவையில்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற நிலத்துல வந்து தோன்றது, கத்தி எடுத்து கீறுறது, அந்த காலில் நெருப்பை போட்டு கீழே காலில் போட்டு மிதிக்கிறது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தோசை கொடுத்து கொண்டே இருக்கும்.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் கையில் வந்து பாருங்கள், நகை அதிகமாக வளர்க்காதுங்க. நகம் வளர்க்கும்போது என்ன ஆகுன்னா கை விரல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதன். சரிங்களா? அந்த நகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து செவ்வாய். செவ்வாயும் புதனும் வந்து காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி, காலதேவனுக்கு 8ஆம் அதிபதி. இந்த இரண்டுமே வந்து நம்ம கையில் வந்து இருக்குமே என்னன்னா 6 8 வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த 6 8 வேலை செய்யும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து டென்ஷன், தலைவலி, பிரச்சனை, கடன், நோய் பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அப்போ நகத்தை வந்து வெட்டி நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. சரிங்களா? கையில் நகம் வளர்க்குறதே தப்பு. நகம் வளர்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பிரச்சனை இருக்கும். நகம் கையில் நகம் வளர்க்குறவங்க வீட்டில் பாருங்கள், அவங்க வீட்டில் வந்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனை, கடன், இல்லைன்னா ஏதோ ஒரு நோய், ஏதோ ஒரு பிரச்சனை நோக்கியே ஓடிட்டு இருப்பாங்க. இது அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான அறிகுறி. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்ல கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு. நெருப்பு அப்படின்னாச்சுன்னா இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் இபி சம்மந்தப்பட்ட இதுக்கு போடுவீங்களா, கரெக்டாக நீங்கள் சரியான மூலையாக பார்த்தீங்கன்னா அது வந்து அக்னி மூலையில் தான் நீங்கள் வந்து அந்த இபி அந்த மீட்டர் பாக்ஸை மாட்டணும். நீங்கள் மற்ற இடங்களில் மாட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக செவ்வாயின் ஆதிக்கம் வந்து உங்களுக்கு சரியாக செயல்படாது. அடுத்து வந்து வீட்டில் வந்து அடுப்பு பற்ற வைக்கும் போது அதை வந்து நீங்கள் தொட்டு வணங்கி பற்றிக்கணும். ஏனோ தானோ பற்றிக்கக்கூடாது. வீட்டில் வந்து அடுப்பில் வந்து இருக்கிற நெருப்பை வந்து தண்ணி ஊற்றி அணைக்கக்கூடாது. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வந்து இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. செவ்வாயின் ஆதிக்கம் உங்களுக்கு வந்து ஒரு நார்மலாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். சரி, செவ்வாய் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அருவா, கத்தி போன்ற ஆயுதங்கள். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற அருவா, கத்தி போன்ற ஆயுதங்கள் வந்து எப்போவுமே வந்து தேவைக்கேற்ப அது கரெக்டாக இருக்கணும். ஒரு கத்தி எடுக்கிறோம், கத்திரிக்காய் வெட்டுறதுக்கு வந்து போட்டு அறுத்துட்டு இருக்கக்கூடாது. வெட்டினா கட் கட் கட்னு வெட்டுற மாதிரி இருக்கணும். ஏன் அப்படின்னாச்சுன்னா செவ்வாயின் பலம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். கத்தி சரியாக வெட்டலை, கத்தி வந்து தேஞ்சிக்கிட்டே இருக்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் எடுத்து பாருங்கள், செவ்வாய் வீக்காக இருப்பார். அப்போ ஆயுதம் சம்பந்தப்பட்ட பொருட்களும் சரியாக இருக்கணும் உங்கள் வீட்டில். சரிங்களா? இது செவ்வாய் பகவானுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் கோவில் கடவுள். அதனால தான் காலதேவனுக்கு 9ஆம் அதிபதியாக குரு பகவான் வந்த காரணத்தினால தான் குரு வந்து எங்கே இருந்து எங்கெங்கே உங்களை பார்க்குறாரோ அந்த இடம்லாம் வலுவாக இருக்குது. குரு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து குரு பார்வை ரொம்ப விரும்பி கும்பிட்ற காரணம் தான். குரு வந்து ஒரு ராசியை பார்த்தால் அவன் வந்து தெய்வீக அம்சமாக இருப்பான். லக்கணத்தையும் பார்த்தா தெய்வீக சிந்தனையோட இருப்பான். சரிங்களா? குடும்பஸ்தானத்தை பார்த்தா குடும்பம் அமைதியாக இருக்கும். வாக்குஸ்தானம் வாக்கும் தெளிவாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ குரு பகவான் அப்படிங்கிறது வந்து காரக ரீதியாக எப்படி எடுத்துக்கலாம். குரு அப்படின்னா ஜீவன், உயிர், மூச்சு, காற்று, அவர் தான் குரு தான். சரிங்களா? அடுத்து சாப்பிட்ற உணவுன்னு சொல்கிறோம்ல, அதுக்கும் குரு சேர்க்கலாம். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற குரு பகவானை வந்து நம்ம வலிமையாக வைக்கணும், குரு நமக்கு சாதகமாக செயல்படணும்னா முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைகள் அழாமல் பார்த்துக்குங்க. குழந்தைகள் வந்து அழுதுகிட்டு இருந்தாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குருவால் கிடைக்க வேண்டிய அந்த அனுக்கிரகம் கிடைக்காது. குழந்தை அழுதுனா குரு அழுதுன்னு அர்த்தம். சரிங்களா? குரு அழுதா என்ன ஆகும்? பணம் வந்து சேதாரமாக போகுது, நஷ்டமாக போகுது, கஷ்டம் வரப்போகுது, நம்மளுக்கு லாபம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதே குரு பகவானுக்கு உங்கள் வீட்டுக்குள்ள அமைப்பு அப்படி தேடி பார்த்தீங்க அப்படின்னா எங்கே இருக்குன்னா பூஜை ரூம் இந்த இருக்குல்ல, இந்த பூஜை ரூம் இதுதான் குரு பகவான் ஆதிக்கம் நிறைந்த இடம்.
குரு பகவான் வலுவாக இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து பூஜை ரூம் இப்படி தான் வச்சுருப்பாங்க, இப்படி தான் இருக்கணும். இந்த பூஜை ரூமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணும், வாசமாக வச்சுருக்கணும், கமகமாக வச்சுருக்கணும், விளக்கு போட்டிருக்கணும். பூஜை அறையில் இருக்கிற தெய்வங்களுக்கு வந்து சந்தனம் போட்டு வச்சு இந்த மாதிரி நீங்கள் நெய்வேத்தியம் வைக்கிறது, இது எல்லாமே வைக்கும்போது தான் குரு பகவான் ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும். சரி, குரு பகவானை வந்து நம்ம வேறு எந்த வழியில் நம்ம இதுக்கு வந்து நமக்கு சாதகமாக கொண்டு வரலாம் அப்படின்னாச்சுன்னா, குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு யோகமானு பாருங்கள். யோகமாக இருந்தால் வீட்டில் அடிக்கிற பெயிண்டே வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிங்க, மஞ்சள் கலரை யூஸ் பண்ணுங்கள். இது போன்ற விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. சரிங்களா? அடுத்து குரு அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து யாரை குருவாக நினைக்கிறீங்களோ, குழந்தைகளாக இருந்தால் அப்பா காலை தொட்டு கும்பிடுங்க. அப்பாவாக நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு அப்பா காலை தொட்டு கும்பிடுங்க. சரிங்களா? குரு அப்படிங்கிறவரை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் இப்படித்தான் நீங்கள் இயக்க முடியும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து மங்களகரமான அந்த வாசம், மங்களகரமான அந்த தெய்வீக சாம்பிராணி புகை போடுறதும் செய்யலாம். மங்களகரமான வார்த்தைகள் கேட்டுகிட்டே இருக்கணும். அப்போ மந்திரங்கள் ஒலிக்கிற மாதிரி நீங்கள் ஒன்று ஏற்படுத்தி வச்சாலும் அந்த குரு பகவான் ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சுக்கிர பகவான், இவர் தான் மிக மிக முக்கியமான ஆள். ஏன்னா சுகபோகம், குரு வந்து தெய்வத்துக்கும் பக்திக்கும் அதிபதி. சாரி, குருவுக்கு என்ன சொல்ல மறந்துட்டேன். உங்கள் வீட்டு பீரோவில் வந்து பணத்தை வைக்கும் பொழுது சும்மா வந்து பாக்கியம் எடுத்து இப்படி வீசக்கூடாது. வைக்கும்போது எப்போவுமே குரு பகவானை வந்து நீங்கள் வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை எடுத்து அந்த மஞ்சள் பைக்குள்ள பணத்தை வச்சு நீங்கள் வச்சு பாருங்கள், பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். எப்போ வந்து இந்த இப்போ தான் மணி பர்ஸு அப்படி இப்படின்னு கண்ட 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 விஷயங்கள்லாம் உள்ளே வந்துட்டு, ஆனால் ஒரு 10-30 வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலுக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா கையில் மஞ்சள் பை வச்சுருப்பாங்க. ஏன்? தொழில் வியாபாரத்துக்கு கொண்டு போகிற பணத்தை அங்கே தான் வச்சுருப்பாங்க. அப்படி கொண்டு போகும்போது தான் அந்த குரு அப்படிங்கிற கிரகம் வந்து எதையுமே வளர்க்குற கிரகம், வளர்த்துக்கிட்டே இருக்கும். குரு வந்து வளர்கிற கிரகம். குரு பார்க்குற இடமெல்லாம் வளரும்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ குரு இருக்கிற இடமும் வளரும். அப்போ குரு பகவானை வந்து நம்ம வைக்கிற இடம் என்ன? மஞ்சள் பையில வைக்கும்போது என்ன, ஒரு கட்டு பணத்தை மஞ்சள் பையில வச்சு கொண்டு போனீங்கன்னா அது வளர்த்து 1 லட்சம், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 2 லட்சமாக மாறும். இப்படி மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ வீட்டில் வந்து பீரோவில் வைக்கும்போதும் குரு பகவானை வைக்க, அந்த காசு பணங்கிற குரு பகவானை வைக்கும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து டக்குன்னு தூக்கி பீரோவில் சந்துக்குள்ள தூக்கி போடக்கூடாது. நம்ம வீட்டில் காசு நிறையா இருக்குது அப்படின்ட்டு சில பேர் தலைவாணிக்கு அடியில் காசு வச்சுருப்பாங்க. தலையாணிக்கு அடியில், பெட்டுக்கு அடியில் அப்படிலாம் வைக்கக்கூடாது. மஞ்சள் பை, மஞ்சள் துணி விரித்து, மஞ்சள் பட்டு துணி விரித்து அதுக்கு மேலே வச்சு, அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் கிராம்புன்னு சொல்கிறோம்ல, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா அந்த பணத்தை பணம் இருக்கும். குருங்கிற ஆதிக்கமும் சிறப்பாக இருக்கும். குருன்னா தங்கம். அப்போ தங்க நகையில வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி மஞ்சள் பையில வச்சிங்கன்னா அடுத்து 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 தங்கங்கள் வாங்குற சூழ்நிலை உருவாகும். இல்லை என்னென்னு சொல்லிடுறேன், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பீரோக்குள்ளே வந்து வெள்ளி நகையும் தங்க நகையும் ஒன்றா வச்சுருப்பாங்க. அப்படி வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா குருவும் சுக்கிரனும் சண்டை போட்டு ஒன்றுக்கு ஒன்று அவங்க இடத்துக்கு போயிடுவாங்க. அவங்க இடம் எங்கே போயிடுவாங்க? குருன்னா பேங்கு அடகுக்கு போயிடுவார், சுக்கிரன்னா பேங்கு அவரும் அடகுக்கு போயிடுவார். அப்போ வெள்ளி நகையும் தங்க நகையுமே வந்து ஒருத்தர் பீரோக்குள்ளே வந்து ஒரே அறையில் வச்சிருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வீட்டில் வந்து அந்த தங்க நகையே தங்காது.
கண்டிப்பாக அழகு போயிடும். ஏன்னா கிரக யுத்தம் ஏற்பட்டே இருக்கும். சுக்கிரன் வந்து வெள்ளிக்கு அதிபதி, தங்கம் வந்து தங்கம் வந்து குருவுக்கு அதிபதி. குருவும் சுக்கிரன் வந்து கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா இது அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேரும் முட்டி மோதிட்டு இருப்பாங்க. நீ ரெண்டு கிரகத்தை ஆதிக்கம் வந்து உள்ளே இருக்கிற இடத்துல வந்து ஒரே பீரோவில் வந்து உள்ளே வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா இரண்டோட கதிர்வீச்சு வந்து ஒன்றுக்கு ஒன்று மோதும் போது என்ன ஆகுன்னா, சரி இந்த வீடு நம்ம சரி வராது, நான் என் இடத்துக்கு போகிறேனப்பா, நான் குரு கிளம்பி பேங்க்கு போயிடுவார். பேங்க்னா குரு தானே, பேங்க்கு போயிடுவார். நீ எங்கே போகிறது, பேங்க்கில் வந்து நீ ஒய்யாரத்தில் லாக்கருக்கு போ, நான் வந்து ஓரமாக அடை கடைக்கு சேட்டை கடைக்கு போகணும்னு சொல்லி இது சேட்டை கடைக்கு போயிடும். புரியுதுங்களா? அப்போ இந்த குரு அப்படிங்கிற அந்த ஆதிக்கத்தையும் சுக்கிரனையும் வந்து நீங்கள் ஒன்றா வைக்காமல் பார்த்துக்கணும். சரிங்களா? அப்போ இது அப்புறம் குரு பகவான் சொல்லியாச்சு. அடுத்து வந்து சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படிங்கிறவர் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பெட்ரூம்லேயே வந்து இருக்கிற ஜன்னலுக்கு வந்து அவரும் அதிபதி தான். அதே சமயத்தில் வந்து இந்த சமையல் ரூமுக்கும் அவர் தான் அதிபதி. அதே சமயத்தில் வந்து சாப்பிட்ற உணவுகளுக்கும் அவர் பங்கு உண்டு. காய்கறிகள், பழங்கள் இது போன்ற பொருட்கள் வந்து வீட்டில் தட்டாமல் இருக்கணும். அழுகாமல் பார்க்கணும். முதல்ல காய்கறி வந்து அழுகின காய்கறி வாங்குறதே தப்பு. அப்போ சுக்கிர பகவான் ஆதிக்கம் கிடைக்காது. அழுகிற பழங்கள் வாங்கி சாப்பிட்றது, அழுகிய பொருட்களை வீட்டில் வைக்கிறது, இது எல்லாமே சுக்கிர பகவான் ஆதிக்கத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து சுக்கிரன் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு அழகு. வீடை வந்து எப்பவும் சுத்தமாக வைக்கணும். படுக்கிற பெட்டு இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். பெட்ஷீட்லாம் மடித்து கரெக்டாக வைக்கணும். தலையணை கரெக்டாக மடித்து வைக்கணும். பாயை கரெக்டாக சுட்டி வைக்கணும். இப்படி எல்லாமே வந்து கரெக்டாக அழகாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலே சிறப்பு. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அம்சம்னு சொல்லக்கூடிய அந்த மகாலட்சுமி அம்சம் உங்கள் வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னாச்சுன்னா இந்த சுக்கிர பகவான் ஆதிக்கம் கரெக்டாக இருக்கணும்னா நீங்கள் வந்து எப்போவுமே வீடை வந்து ஒரு வாசமாக வச்சுக்கணும். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து வாசனை திரவியத்துக்கு அதிபதி. அப்போ வாசமாக நீங்கள் வைக்கும்போது சிறப்பாக இருக்கும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாச்சுன்னா வீடு வந்து கூட்டுறது காலைல 6 மணிக்கு கூட்ட சொன்னாச்சுன்னா சாயங்காலம் 6 மணிக்கு கூட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படி கூட்டக்கூடாது. எப்போவுமே அதுக்கு ஒரு நேரங்காலம்னு இருக்குல்ல. காலையிலே நீங்கள் வந்து முடிந்த அளவு வந்து காலையிலே நீங்கள் அந்த வீடை வந்து கூட்டி பெருக்கி வாசல் ஒழிச்சு வீடை வந்து எந்த அளவுக்கு சுக்கிரன் கலை அம்சமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு யோகமாக செய்வார். அடுத்து வந்து பீரோக்குள்ள வைக்கிற துணிமணிகளை வந்து துவைச்சி அயன் பண்ணி வைக்கணும். பீரோக்குள்ள வந்து அப்படியே துணி அள்ளி கொண்டு உருட்டி காய போட்டு எட்டு வந்து காஞ்சி எட்டு வந்தோடனே அப்படியே சுருட்டி சுருட்டி அப்படியே பீரோவில் வச்சு போட்டு லாக் பண்ணக்கூடாது. லாக் பண்ணி அப்படின்னாச்சுன்னா சுக்கிர பகவானால் கிடைக்க வேண்டிய சுகபோகம் கிடைக்காது. சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் வலுவாக இருக்க மாட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சனி பகவான். சனி பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து அவர் தேவை தானே கண்டிப்பாக. ஏன்னா சனி தான் ஆயுள்காரகன், சனி தான் தொழில்காரகன். சனி இல்லைன்னா எதுவுமே இல்லை. வீட்டில் ஆயில் அப்படிங்கிறது சனி தானே. சமையலுக்கு ஊற்றுற ஆயிலிருந்து விளக்குக்கு ஊற்றுற ஆயில் வர ஆயில் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெய்க்கு அதிபதி அவர் தானே. அப்போது வீட்டில் வந்து எண்ணெய் தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும் சனி ஆதிக்கம் கிடைக்கணும்னா. வீட்டில் இருக்கிற டாய்லெட் இருக்குல்ல, டாய்லெட் சுத்தமாக இருக்கணும். சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த இடம் குப்பையாக இருக்கும். குப்பையாக இருந்தால் தான் சனி பகவான் இருக்கிறாருன்னு அர்த்தம். அந்த சனி பகவான் இருக்கும் இடத்த நம்ம சுத்தமாக வைக்கும்போது என்ன ஆகுன்னா சனியின் கெடுதல் நடக்காது, லாபங்கள் நடக்கும். அப்போ சனி பகவான் இருக்கிற இடம் குப்பையாக இருக்குன்னு சொல்லிட்டீங்க, பாத்ரூம் மட்டும் எதுக்கு நம்ம சுத்தமான அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பாத்ரூம்லாம் சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அங்கே இருக்கிற பாத்ரூம் இருக்க சனி பகவான் இருக்கிறார் ரைட்டு. நம்ம சுத்தமாக வச்சாச்சுன்னா சுத்தமான சனியாக செயல்படுவார். அதை நம்ம கசகசன சாக்கடை மாதிரி வச்சுருந்தா அப்படின்னாச்சுன்னா அவருடைய ஆதிக்கம் வந்து கெடுபலனை அதிகமாக கொடுக்கும் உள்ள, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து புதன் பகவான். புதன் பகவான் ஆதிக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா புதன் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, புத்தி இல்லை. புத்தி இல்லாமல் நீங்கள் என்ன பிழைக்க வரணும்னு கேட்குறாங்கல்ல. புத்தியோட ஒரு மனிதன் பிழைக்கணும் அப்படின்னாலும் சரி, புத்தியோட ஒரு மனிதன் வந்து எதுவும் சாதிக்கணும், விவேகமாக யோசிக்கணும் அப்படின்னாலும் சரி, அப்போ உங்களுக்கு வந்து புதன் பகவான் ஆதிக்கம் கண்டிப்பாக தேவை. புதன் பகவான் கண்டிப்பாக பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்கல்ல. அதை பொண்ணு அப்படிங்கிற குரு கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைப்பாரு, ஆனால் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சொல்கிறாங்க. புதன் ஆதிக்கம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டிலோட வரவேற்பறைன்னு சொல்லக்கூடிய ஹால். ஹாலில் வந்து புதன் வந்து அதிகமாக இயங்குகிற இடம் புதன் பகவான். அப்போ புதன் பகவான் ஒரு ஜாதகத்தில் வந்து 6 8 சம்மந்தப்பட்டு அப்படின்னாச்சுன்னா அவங்களுடைய ஹால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா முதல்ல இருக்க ஹால் பெரிய ஹாலாக போட்டிருப்பாங்க. அப்புறம் ஹாலை கட் பண்ணி குறுக்க செவரு வச்சுருப்பாங்க. அந்த ஹால் வந்து கச கச கசன்னு போட்டிருப்பாங்க. அப்படி போடக்கூடாது. ஹால் வந்து எந்த அளவுக்கு நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு வந்து புதன் ஆதிக்கம் இருக்கும். அதே சமயத்தில் வந்து ஹாலில் இருக்கிற அந்த இடங்கள்ல இருந்து குழந்தைகளை படிக்க சொல்லுங்கள். காலுக்கு முன்னால் நம்ம வந்து எப்படி ஜன்னல் வச்சுருப்போம், ஜன்னல், அந்த ஜன்னலை வந்து ஓப்பன் பண்ணி வைங்க. அந்த ஜன்னல் வந்து லாக் ஆகக்கூடாது. 6 8 சம்மந்தப்பட்டு புதன் சம்மந்தப்பட்டதுன்னா ஜன்னல் லாக் ஆகும். சரிங்களா? அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும். அப்போ சரி செய்து வைங்க. புதன் வந்து யோகமாக இருக்கிறாரு. ஜன்னல் நீங்கள் திறந்து காலில் இருக்க ஜன்னல் வழியாக நீங்கள் காற்று உள்ளே வந்தால் தான் உங்களுக்கு வந்து யோகம். ஜன்னலை பூட்டி வச்சா அது யோகம் அல்ல. சரிங்களா? அடுத்து வந்து புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமையல் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை காய்கறிகள், பச்சை மிளகாய் போன்ற பொருட்கள், கருவேப்பிலை இதெல்லாம் அழுகாமல் பார்த்துக்கணும். காய வச்சு காய வச்சு பார்க்கக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா புதனோட ஆதிக்கம் வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். புதன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா காலதேவனுக்கு 6ஆம் அதிபதி, அடி வயிறை குறிக்கிறதுக்கு உண்டான கிரகம். புதன் பகவான் கெட்டுப்போன அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக அடிவயிற்றில் நோய் இருந்து கொண்டே இருக்கும். காலதேவனுக்கு 3ஆம் அதிபதியும் அவர் தான். தோள்பட்ட வலி, கை விரல் வலி, கை வலி, தோள்பட்ட கழுத்து, காது, இது எல்லாமே புதன் தான். அப்போ நல்லா காது கேட்கனாலும் புதன் வலுவாக இருக்கணும். கழுத்து வலி, தோள்பட்ட வலி இல்லாமல் இருக்கனாலும் புதன் வலுவாக இருக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நரம்பு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். நரம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். நரம்புல வந்து ரத்தம் சீராக ஓடணும் அப்படின்னாலும் அங்கே செவ்வாய், அங்கே வந்து புதன் பகவான் வலுவாக இருக்கணும். அப்போ இது போன்ற விஷயங்களையும் கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. அடுத்து வந்து ஹாலில் வைக்கிற அந்த புக்ஸெல்லாம் வைக்கிறோம்ல, புக்ஸை வந்து நீட்டாக அடுக்கி வைங்க. புதன் தான் புக்ஸு, புத்தகம். புத்தகங்களை எந்த அளவுக்கு நீங்கள் நீட்டாக பராமரிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து புதன் ஆதிக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் ஆதிக்கம் வரும்பொழுது உங்களுக்கு யோகமாக இருக்கும். அந்த புதன் வந்து நார்மலாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதன் வந்து ரொம்ப உச்சமாக இருந்தாலும் பிரச்சனை, ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. அப்போ புதன் வந்து நம்மளுக்கு தேவை. 9 கிரகம் நமக்கு வலுவாகணும். இப்போ நான் வந்து 9 கிரகம் வலுவாக இருக்குன்னு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறேன். அடுத்து வந்து புதன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கை விரல். கை விரலில் வந்து நகம் வைக்காதுங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கை விரல் அடிக்கடி வந்து கையை வந்து இப்படி சொடக்குறீங்களா, இது 8ஆம் அதிபதி, 8ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். எனக்கு வந்து புதன் 8ஆம் அதிபதி, சரிங்களா? நான் நல்லா சொடக்கு விடுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் இந்த மாதிரி நெட் எடுக்கிற வரும், மற்ற ஆட்களுக்கு வராது. சொடக்கு விட்டுட்டு மறுபடியும் அமுத்துனாலும் சொடக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா புதன் 8ஆம் அதிபதியாக இருக்கணும். அப்போ எல்லாரும் போட்டு கையை போட்டு முடிக்க சரி, தேவையில்லாமல் கையை போட்டு இழுத்து இழுத்து பார்ப்பாங்க, வருதா வருதான்ட்டு. அதெல்லாம் அப்படி இழுக்கக்கூடாது, நார்மலாக விட்டுருங்க அப்படி. அடுத்து வந்து ராகு பகவான். இந்த ராகு வந்து நமக்கு தேவையான கண்டிப்பாக தேவை. தென்மேற்கு மூலைக்கு அதிபதி, கன்னி மூலைக்கு அதிபதி. ஏன்னா தெய்வங்கள் தங்கும் இடத்துக்கு அவர் தான் அதிபதி. கன்னி மூலை சுத்தமாக வைக்கணும். கன்னி மூலையில் மேலே வந்து குப்பை கசகசன்னு போடவே கூடாது. எந்த அளவுக்கு கன்னி மூலை சுத்தமாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ராகுவின் ஆதிக்கம் இருக்கும். அதே சமயத்தில் வந்து வீட்டை ஸ்டோர் ரூம்னு சொல்கிறோம்ல, ஸ்டாக் வைக்கிற ரூமு, அதுக்கு வந்து கேது பகவான் அதிபதியாக வருவார். ராகு கேது அதிபதியாக வருவாங்க, சனி அதிபதியாக வருவாங்க. அந்த ஸ்டோர் ரூமில் வந்து ஆகாத பொருளை போடும்போது அதில் என்ன பொருள் ஆகாதோ அதெல்லாம் கழிச்சிட்டு ஓரளவு தேவையுள்ள பொருளை தான் ஸ்டாக் வைக்கணும். எப்போ ஒருக்கா நீங்கள் தேவையில்லாத பொருளை வீட்டில் ஸ்டாக் வச்சு அதனால் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை உருவாக்குறீங்களோ, தேவையில்லாத கழிவுப் பொருட்கள் வீட்டில் இருக்க இருக்க அந்த கழிவுப் பொருட்கள் வந்து உங்கள் கிரகத்துக்கு என்ன ஆதிக்கம் வருதோ அந்த ஆதிக்கம் சம்பந்தப்பட்ட விஷயமான உடல் உபாதைகள் உங்கள் உடம்புல வரும். சூரியன் சம்பந்தப்பட்ட பொருள், சரி உதாரணம் சொல்கிறேன், செவ்வாய் சம்பந்தப்பட்ட பொருள், அருவா, கம்பி, கத்தி, மண்வெட்டி, கடப்பாரை, இதெல்லாம் செவ்வாய் சம்பந்தப்பட்டது. அது உங்களுக்கு தேவையாக இருந்தால் அது உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கலாம். தேவையில்லை, ஏன்னா விவசாயம் பண்ணவங்களுக்கு தேவைப்படும், வச்சுருப்பாங்க, வீட்டில் வச்சுருப்பாங்க. சரி, தேவையில்லாமல் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, அந்த வச்சிருக்க பொருள் வந்து நல்ல பொருளாக இருந்தால் வீட்டில் வச்சுக்கலாம். அதே பொருள் வந்து மண்வெட்டி வெடித்து அங்கங்கேயும் உடஞ்சி கையில் காலை கிழிக்கிற மாதிரி அப்படி மடங்கி இறங்கி இருக்குது, கடப்பாரை கம்பி நெளிஞ்சிருக்குது, இப்படி பொருட்கள் இருந்தாலும் அந்த பொருள் வீட்டில் இருந்தால் அங்கே செவ்வாயின் ஆதிக்கம் பார்த்தா உங்களுக்கு வந்து கரெக்டாக பயன்படாது. புரியுதுங்களா? அப்போது அதிலே வந்து ஆகிற பொருளை வச்சுட்டு ஆகாத பொருளை கடத்திடணும். இப்படி ஸ்டோர் ரூமில் வைக்கிற பொருளை ஆகிற பொருளை மட்டும் தான் வைக்கணும். எல்லா பொருளையும் அள்ளி ஸ்டோர் ரூமில் போடக்கூடாது. சரி, பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க, வாங்குறாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்க வீட்டு குப்பையாக போடுறாங்கன்னா 2 நாள் 3 நாள் குப்பையாக போடுறாங்க, 3 நாள் அள்ளி கொண்டு காசாக்கிடுவாங்க. அது தொழில். இப்போ நான் பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறேன், சரிங்களா? ஜாதகம் பார்க்கறது ஒரு பக்கம் ஜாதகம் பார்த்துருந்தாலும் என்னோடய வியாபாரமே வந்து பழைய இரும்பு வியாபாரம். என் வீட்டில் வந்து கொஞ்சம் இப்போ பழைய பொருட்கள் கொண்டு வந்தால் கொண்டு வந்து இறக்கி வைப்பேன். அது 2 நாள் கடத்திடுவாங்க அந்த இடத்த விட்டு. ஏன் அப்படின்னாச்சுன்னா எனக்கு தொழில் அது, நான் வாங்கி வைக்கிறேன், ரெண்டா விற்று காசாக்குறேன், அவ்வளோதான். தேவையில்லாமல் நீங்கள் வீட்டில் வைக்கும்போது அது நோயாக உருவாகி கொண்டே இருக்கும். சரிங்களா? அப்போது மேசம் இப்போ 12 ராசியில் பிறந்த அவங்களுக்கு வந்து 9 கிரகம் வந்து வலுவாக இருக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்தந்த கிரகங்களை வந்து சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் வலுவாக வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். இதிலே வந்து 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி சம்மந்தம் இருக்குல்ல, இந்த மாதிரி அதிபதி சம்மந்தப்பட்ட வர்றவங்க வந்து பெருசாக வந்து அதை இயக்கங்க அவசியம் இல்லை. குரு உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக வர்றாரு, பூஜை ரொம்ப அப்போ சுமாராக தான் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து பூஜை ரொம்ப வந்து பராமரித்தாலும் நீங்கள் பராமரிக்க மாட்டீங்க. பராமரிக்க சொன்னாச்சுன்னா ஆமாம் சாமி கும்பிட்றாங்க, சாமி சாமி வந்து என்னதை பிடுங்கிச்சு இப்படி தான் கேட்பாங்க. குரு 6ஆம் அதிபதியாக 8ஆம் அதிபதியாக வர்றவங்களும் சரி, குரு 6, 8, 12 இருந்தாலும் சரி, இந்த அன்பருடைய பேச்சுவார்த்தை அப்படி தான் இருக்கும். ஏன்னா அந்த குருவோட தன்மை அது. அவங்க வீடு பூஜை ரூமே சுத்தமாகலாம் வைக்க மாட்டாங்க, அது நார்மலாக அப்படி தான் இருக்கும். எந்த அளவுக்கு அதில் வந்து இருக்க என்ன எந்த அளவுக்கு இருக்கோ அதை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அந்த கிரகத்தின் கதிர்வீச்சு நமக்கு வந்து சரியாக கிடைக்கும். அது மூலமாக நம்மளுக்கு வந்து தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும்.
சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் வந்து விவரமாக விளக்கமாக போட்டிருக்கேன். நண்பர்கள் பார்த்து பயன்பெறுங்கள். சேனல் நேம் எங்கன்னா ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம். பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.